அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த வக்ஃபு விழிப்புணர்வு கூட்டத்திற்கு வருகை தந்த வி களத்தூர் மஹல்லாவை சார்ந்த அனைவருக்கும் என் முதல் கண் சலவாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, ஊரில் இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க, இருந்தும் சில இளைஞர்கள் மட்டும் வந்திருக்காங்கிற வருத்தம் தான். அது என்ன காரணம் என்னங்கிறது தெரியல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கூட்டம் நீங்களே வந்து ஏற்பாடு பண்ணுங்கள், நான் அறிவிக்க போகிறேன் இன்ஷா அல்லாஹ். எங்கே சொத்து இருக்குது, எவ்வளோ இருக்குது, எந்த இடம் அப்படிங்கிறத ஃபுல்லாக நான் அறிவிக்கிறேன்.
இதுவே கரெக்டாக பேசுகிறேன்.
அடுத்ததாக நீங்களே முயற்சி பண்ணி ஒரு கூட்டத்தை கூட்டினீங்கன்னா நம்ம அவங்களுக்கும் இந்த சொத்தை வந்து எங்கெங்கே இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அந்த சொ சொத்தை எங்கே இருக்குன்னு காட்டலாம். ரெண்டாவது மீட்டெடுக்கலாம். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நம்ம வந்து தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக இந்த சொத்தை மீட்டு எடுப்பதற்காக தொடர்ந்து சட்ட போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல லட்ச ரூபாய் நம்ம செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இதுவரையும் யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட நம்ம வாங்கினது கிடையாது. அல்லாஹ் வரையும் நம் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தும் கூட இந்த சமுதாயத்திற்காக, இந்த மக்களுக்காக, இந்த சொத்தை மீட்டெடுப்பதற்காக நாம் தொடர்ந்து எழுத்துப்பூர்வமான போராட்டத்தின் மூலம் நம்ம இந்த வி களத்தூர் ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து நம்ம வச்சுருக்கோம், நம்ம கையில் இருக்கு. இப்போ பெரம்பலூர் மாவட்டத்திலையும் எவ்வளோ சொத்து இருக்குங்கிற லிஸ்ட்டும் நம்மள்ட்ட இருக்குது. பெரம்பலூர் மாவட்டத்தில் மொத்தம் நாற்பது சொத்து டோட்டலாக இருக்குது. அதில் வி களத்தூரில் மட்டும் எழுபத்தி ஆறு சொத்து. அந்த எழுபத்தி ஆறு சொத்தும் எந்தெந்த சர்வே நம்பரில் அமைஞ்சிருக்கு, எங்கே அந்த சொத்து இருக்குது, யாரிடம் இருக்குது அப்படிங்கிற வரையும் முழு தகவலும் நம்ம வி களத்தூர் முதற்கொண்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தோம்னா வி களத்தூர் வி களத்தூர் வந்து இப்போ வந்து நான் படிக்கிறேன் பாருங்கள். ஜிஎஸ் நம்பர் வந்து முந்நூற்றி அறுபத்தி ஏழு இதயத்துல் இஸ்லாம், சர்வே நம்பர் நூற்றி இருபது. அதில் பார்த்தீங்கன்னா ஆறு சென்ட்டு. ஜிஎஸ்என்
யார் பேர்ல பாய் இருக்கு இப்போதைக்கு?
இதயத்துல் இஸ்லாம்ங்கிற பேரில் ஜிஎஸ்ல இருக்குது.
ஆ
நான் இப்போ அடுத்தது வரேன், ஃபஸ்ட் நான் படித்து முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் வரேன்.
ஆ.
ஜிஎஸ் நம்பர் வந்து முந்நூற்றி அறுபத்தேழு இதயத்துல் இஸ்லாம், சர்வே நம்பர் நூற்றி இருபது, நூற்றி இருபதில் ஆறு சென்ட்டு. அதுக்கப்புறம் ஜிஎஸ் நம்பர் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பள்ளிவாசல் வக்பு, சர்வே நம்பர் நூற்றி இருபது ஒம்பது பத்து சென்ட்டு. அதுக்கப்புறம் ஜிஎஸ் நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது பள்ளிவாசல் வக்பு, சர்வே நம்பர் நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினஞ்சில் பத்து சென்ட்டு. சர்வே நம்பர் நூற்றி எண்பதில் நாலு ஏ ஆறு சென்ட்டு. சர்வே நம்பர் நூற்றி எண்பதில் பதினேழு ஒம்பது சென்ட்டு. சர்வே நம்பர் சர்வே நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பார் இருபத்தி நாலில் பதினேழு சென்டு, சர்வே நம்பர் இரநூத்தி ஆறில் பதினொன்று நாலு சென்டு, எழுபத்தெட்டில் இருபத்தி நாலு பன்னிரெண்டு சென்டு, நூற்றி எண்பது பார் ஏழில் நாலு சென்டு, நூற்றி அறுபத்தி ரெண்டு பார் நாலு ஏ இருபத்தஞ்சி சென்டு, நூற்றி பத்தொம்போது பார் எட்டு இருபத்தாறு சென்டு, நூற்றி எழுபத்தி ஏழு அஞ்சு பி ஏழு புள்ளி அஞ்சு சென்டு, இரநூறு நாலு பி ஒரு ஏக்கர் அஞ்சு சென்டு, இரநூத்தி பத்தொம்போது பி ஏ ஒன்று ஏழு சென்டு, இரநூத்தி பத்தொம்போது எட்டு பி பதினேழு சென்டு, இரநூத்தி பத்தொம்போது எட்டு ஏ ஒன்று பதினேழு சென்டு, இரநூத்தி பத்தொம்போது எட்டு சி பதினாறு சென்டு, நானூற்றி முப்பத்தி மூணு ஒன்று இ முப்பத்தி ஏழு சென்டு, நூற்றி பத்தொம்போது பார் எட்டு இருபத்தி ஆறு சென்டு, நூற்றி இருபத்தி ஒன்று இருப இருபத்தி ஒன்று பதினோரு சென்டு, நூற்றி இருபத்தி ஒன்று பார் இருபத்தி ரெண்டில் ஐம்பத்தி ரெண்டு சென்டு, தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலில் சர்வே நம்பர் தொண்ணூற்றி நாலில் பன்னிரெண்டு சென்டு, சர்வே நம்பர் நூற்றி பதினொன்று பார் ஆறில் ரெண்டு சென்டு, சர்வே நம்பர் நூற்றி பத்தில் ஒன்று பதிமூணு ஏக்கர் ஐம்பது சென்டு, சர்வே நம்பர் நூ நூற்றி பதினொன்று பார் ஒன்றில் அறுபத்தி ஆறு சென்டு, நூற்றி எண்பது பார் ஒன்றில் முப்பத்தி ரெண்டு சென்டு, சர்வே நம்பர் நூற்றி பதினாலில் ஒம்பது பதினாலு சென்டு, இரநூத்தி நாலு இரநூத்தி நாலு நூற்றி இருபத்தெட்டு பார் பத்து ஏழு முப்பத்தோரு சென்டு, சர்வே நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பார் ஒன்று எண்பத்தி ஏழு சென்டு, சர்வே நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்று பார் ஆறு எண்பத்தி ரெண்டு சென்டு, எழுபத்தெட்டு பார் அஞ்சு எட்டு சென்டு. இது வந்து ஃபீருல்லாசா மக்கான் தைக்கால் வக்ஃப் வண்ணாரமுண்டி. அதில் வந்து பார்த்தோன்னா எழு அதில் தான் சொத்து நிறையா இருக்குது. எழுபத்தெட்டு பார் அஞ்சு எட்டு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டு பார் நாலு முப்பத்தஞ்சு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டு பார் அஞ்சு எண்பத்தாறு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டு பார் ஆறு நாற்பத்தி ரெண்டு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் ஏழு நாற்பத்தஞ்சு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் எட்டு தொண்ணூற்றி ரெண்டு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டு ரெண்டில் ஒம்பது ஒரு ஏக்கர், சர்வே நம்பர் ஐம்பத்தி மூணில் ரெண்டு ஒரு ஏக்கர் எண்பத்தி நாலு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி அஞ்சு பார் ரெண்டு ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி அஞ்சில் பதிமூணு ஐம்பத்தி எட்டு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தி எட்டில் ஒன்று அறுபத்தஞ்சு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் ஆறு ஒரு ஏக்கர் முப்பத்தொம்போது சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தி எட்டில் இருபத்தஞ்சி அறுபத்தி ஏழு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தி எட்டில் பன்னெண்டு ஒரு ஏக்கர் அஞ்சு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் பதிமூணு பதினேழு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தி எட்டில் இருபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் பதினாலு பதினெட்டு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் இருபது முப்பத்தேழு சென்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் பதினஞ்சு நாற்பத்தி நாலு சென்ட்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் பதினேழு முப்பத்தி ஒரு சென்ட்டு, சர்வே நம்பர் எழுபத்தி எட்டு எட்டில் பதினெட்டு எழுபது சென்ட்டு, சர்வே நம்பர் நாற்பத்தி நாலில் ரெண்டு ஒரு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட்டு, சர்வே நம்பர் எழுபத்தெட்டில் நாலு இருபத்தி ஒம்பது சென்ட்டு, சர்வே நம்பர் தொண்ணூற்றி நாலில் பன்னெண்டு ஏக்கர் நாற்பத்தி ஆறு சென்ட்டு, சர்வே நம்பர் தொண்ணூற்றி மூணில் ஒன்று ரெண்டு ஏக்கர் நாலு சென்ட்டு, தொண்ணூற்றி மூணில் தொண்ணூற்றி மூணு ரெண்டு தொண்ணூற்றி மூணு பார் ரெண்டில் எழுபத்தி மூணு சென் சென்ட்டு, சர்வே நம்பர் நாற்பத்தி மூணில் மூணு பார் மூணில் ஒரு ஏக்கர் எழுபத்தி ரெண்டு சென்ட்டு, சர்வே நம்பர் தொண்ணூற்றி மூணில் மூணு ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு, சர்வே நம்பர் தொண்ணூற்றி மூணில் நாலு தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டு, தொண்ணூற்றி நாற்பத்தி நாலு பார் ஒன்று நாற்பத்தி நாலு பார் ஒன்றில் ஒம்பது ஏக்கர் பதினாலு சென்ட்டு, தொண்ணூற்றி நாலில் பன்னிரெண்டு சென்ட்டு, ஐம்பத்தி ஒன்றில் ஆறு இருபத்தி ரெண்டு சென்ட்டு, ஐம்பத்தி ஒன்று ஒம்பது ஐம்பத்தி மூணு சென்ட்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ஒன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு சென்ட்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ஒன்றில் பதிமூணு ஐம்பத்தி நாலு சென்ட்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் ஒன்று ஐம்பத்தி நாலு சென்ட்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டில் பன்னெண்டு இருபத்தி மூணு சென்ட்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி மூணில் ஆறு ஐம்பத்தி ஒரு சென்ட்டு, சர்வே நம்பர் ஐம்பத்தி ரெண்டு ரெண்டில் மூணு ஒரு ஏக்கர் ரெண்டு சென்ட்டு.
இங்கே தெற்கால கொஞ்சம் நோட்டீஸ் ஒட்டியிருக்கு பாரு. கீழே நோட்டீஸ் ஒட்டிருக்கு.
இதில் பார்த்தோன்னா அபர்ஸ்தான் மட்டும் நாலு அபர்ஸ்தான் இருக்குது. நாலு அபர்ஸ்தானு, நாலு பள்ளிவாசல்.